மேடையாண்ட வந்துருங்க. விழுப்புரம் காயத்ரி அம்மா இருந்தா மேடையாண்ட வந்துருங்க. பாவேலூர் சந்திரசேகரன் ஐயா, கனக சபாபதி வெள்ளலூர் கோயம்புத்தூர், செண்பகராஜா மணிவாசகர் தவச்சாலை அந்தமான், காயத்ரி அம்மா விழுப்புரம். இவங்க அஞ்சு பேரும் கொஞ்சம் மேடையாண்ட வந்துருங்க. செய்த அம்மா இங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் மேடைக்கு வாங்கம்மா.
விடிய காலைல மூணு மணிக்கு கிளம்பிடுவேன் நான் சென்னை.
அப்படியா?
விடிய காலத்தில் நான் நாலு மணிக்கு ட்ரெயின் இருக்குல்ல, அதில் ஏறி.
வாங்கி வாங்கிங்க.
சரி, ஏன் ஆதிநகர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வணங்கிக்கோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.